எனக்கு ஒரு பாஸ்டர் சொல்லி கொடுத்தாரு, தாமஸ், நம்முடைய ஊழியத்தில் ஒன்றே ஒன்று வச்சுக்கணும். கர்த்தர் நம்முடைய ஊழியத்தில் வானம் திறக்கிற வரைக்கும் அவரோட போராடுவோம், உண்மையை காப்பாற்றிக்குவோம். ஆண்டவரோட ராத்திரியும் பகலும் போராடு. வானம் திறந்துட்டாரு, அவ்வளவுதான், நடக்கிறதே வேற. அது வரைக்கும் விடாத. தேவன் வானம் திறக்கிற வரைக்கும் விடாத. என்னை கற்றுக் கொடுத்த ஆசான்கள் அப்படிதான் கற்றுக் கொடுத்தாங்க. என்னை உழைக்கவோ பாடுபடவோ சொல்லலை, போராட சொன்னாங்க. போராடு, தேவன் வானம் திறக்கணும். நான் சொல்லுவேன், இத்தனை ஆயிரக்கணக்கான மக்களை என் கண்ணில் இந்த முதிர் வயதில் பார்க்குறேன்னு சொன்னா நான் சொல்லுவேன், என் கையில் ஒன்றுமே இல்லைங்க. தேவன் வானம் திறந்திருக்கிறார் எனக்கு தெரியும். பண விஷயமா இருக்கட்டும், கர்த்தர் வந்து பெரிய ஒரு விரிவாக்கத்தை பண விஷயத்தில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆட்கள் விஷயத்தில், வசன விஷயத்தில், வெளி உலகுக்கு நம்ம ஆசீர்வாத விஷயத்தில் கர்த்தர் விரிவாக்கம் எப்படி கொடுத்தாருன்னா, ரொம்ப கரையம் கொடுத்துருக்குறேங்க, ரொம்ப கரையம் கொடுத்துருக்கேன், கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் சொல்வேன், அன்பான விசுவாசிகளே, ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் இல்லாமல் விரிவாக்கம் இல்லை.